செந்தில் பாலாஜியை வந்து தப்பு செஞ்சிருக்காரு, அவர் தானாக ராஜினாமா பண்ணணும், இல்லை முதலமைச்சர் அவரை பதவி நீக்கணுன்றது வேறு. ஆனால் கவர்னர் அவரை டிஸ்மிஸ் பண்ணுறதுன்றது ஏற்றுக்கொள்ள முடியாது. யார் மந்திரி யார் மந்திரி இல்லைன்றதை நாங்கள் முடிவு பண்ண முடியாது, முதலமைச்சரின் தனி உரிமை அது. ஆனால் சிறையில் இருக்கக்கூடிய ஒருத்தர் அமைச்சராக இருப்பது என்பது இந்திய அரசியலமைப்பு சாசனத்தின் மீதான மோசடி என்று உயர்நீதிமன்றம் குறிப்பிட்டது. இதே எடப்பாடி பீரியடில் யாராவது ஒரு அமைச்சர் இருந்திருந்தால், செந்தில் பாலாஜி மாதிரி ஜெயிலுக்கே ஒருத்தர் போயிருந்தாருன்னா திமுக அப்போ வந்து அதிமுக அவங்க அமைச்சர் வந்து விலக்கி இருக்குமா, வச்சிருக்குமா? சுப்ரீம் கோர்ட்டில் திமுக ஜெயிச்சிருக்கலாங்க. ஆனால் மக்கள் மன்றத்தில் திமுக என்றோ தோற்கடிக்கப்பட்டு விட்டது. இதை திராவிட மாடல் அரசு என்று யாராவது சொல்வார்களே ஆனால் அது வெட்கக்கேடானதாகத்தான் இருக்க முடியும். ஆகவே இந்த இரட்டை நிலைப்பாடு திமுக அரசுக்கு பெரும் கேட்டை கொண்டு வரும். மக்கள் மன்றத்தில் எதிர்க்கட்சியாக இருக்கும்போது ஒரு பேச்சு, ஆளும் கட்சியாக மாறிய பிறகு ஒரு பேச்சு என்பதெல்லாம் அரசின் மீதான நம்பிக்கையை வெகு விரைவில் தகர்த்து எறிந்துவிடும். டெபுட்டி சீஃப் மினிஸ்டராக நான் பொறுப்பேற்றுக் கொள்ளப் போகிறேன், உங்களுடைய ஆசீர்வாதம் வேண்டும் என்பதற்காகத்தான் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இந்தியாவின் பிரதம மந்திரியை சந்தித்தது. ஏதோ ஒரு விதத்தில் மோடியோட குட் புக்ஸில் இருக்கிறதுக்கு திமுக விரும்புது, குறிப்பாக உதயநிதி ஸ்டாலின் விரும்புகிறார். மோடி ஒருத்தருக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்குறாருன்னா அவர் தரப்பில் ஏதோ லாபம் இல்லாமல் கொடுக்க மாட்டார். பிஜேபி ஆளக்கூடிய குஜராத்தில் யூபியில் கூட ஒரு சோட்டா மந்திரி போய் பிஎம் பார்க்க முடியாது. ஸ்டாலின் தொகுதியிலே கழுத்து வரைக்கும் தண்ணிங்க கொளத்தூரில், அதை போட வேண்டியதானே, ஏன் போடல? அது போட்டால் என்ன தப்பு? மோடியை காமிச்சு தமிழ்நாட்டில் கேடி வேலை செய்யறதுக்கு யாருக்கும் உரிமை கிடையாது. நீங்கள் எப்படியோ பண்ணீங்கன்னா என்ன ஆகும்னா மோடியே பெட்டர்ன்றது பல பேர் வாயில் வர ஆரம்பிக்கும். கடந்த பத்து ஆண்டுகளில் திமுக அண்ணா திமுக ரெண்டு பேரும் போக்குவரத்து தொழிலாளர்களை சூறையாடி இருக்கிறார்கள். அன்றைக்கி நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அதை பண்ணிவிடுவோம் இதை பண்ணிவிடுவோம்னு பெரிய மா ஹை மாரல் கிரவுண்ட் எடுத்த திமுக இன்றைக்கி ஏன் ஒன்றை கூட நிறைவேற்ற முடியாமல் நிற்கிது? சிக்கல் தானே உங்களுக்கு வந்து. என்றைக்குமே வார்த்தைகளை நாம் அளந்து விட வேண்டும், அதிகப்படியான வாக்குறுதிகளை கொடுக்கக்கூடாது.
Cube Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத் குகன். இது நையப்புடை நிகழ்ச்சி. நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இருந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் மரியாதைக்குரிய திரு மணி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார், நன்றாக இருக்கிறேன்.
எப்படி சார் இருக்கீங்க? அமைச்சரை பதவி நீக்கம் செய்வதற்கு ஆளுநருக்கு எந்தவித அதிகாரமும் இல்லை என சுப்ரீம் கோர்ட் வந்து தெரிவித்திருப்பது திமுகவுக்கு ஒரு ஆறுதலை தந்திருக்கு.
கண்டிப்பாக தந்திருக்கு. செந்தில் பாலாஜி விஷயத்தில் ஆளுநர் ரவி தன்னிச்சையாக அவரை டிஸ்மிஸ் செய்தார். அதற்கு எந்த அதிகாரமும் அவருக்கு இல்லை என்று அப்பொழுதே பேசப்பட்டது. இன்ஃபேக்ட் பலரும், நான் உட்பட பலரும் வந்து கண்டனம் தெரிவித்தோம். அது வந்து செந்தில் பாலாஜியை வந்து அவர் தப்பு செஞ்சிருக்காரு, அவர் தானாக ராஜினாமா பண்ணணும், இல்லை முதலமைச்சர் அவரை பதவி நீக்கணுன்றது வேறு. ஆனால் கவர்னர் அவரை டிஸ்மிஸ் பண்ணுறதுன்றது ஏற்றுக்கொள்ள முடியாது. அது கவர்னருக்கு எந்த அதிகாரமும் அரசியலமைப்பு சாசனத்தில் இல்லை என்று தான் அப்பொழுது பலரும் விமர்சித்தார்கள். நேற்றைக்கு உச்சநீதிமன்றம் அந்த தீர்ப்பை அதைத்தான் தெளிவுபடுத்தி இருக்கிறது. ஆகவே இது வரவேற்கத்தக்க ஒரு தீர்ப்பு. செந்தில் பாலாஜி ஜெயிலில் இருக்கார்.
இந்த வழக்கை மெட்ராஸ் ஹைகோர்ட் முதல்ல விசாரிக்கும் போது டிவிஷன் பெஞ்ச் என்ன சொல்லிச்சு, யார் மந்திரி யார் எந்திரி, யார் மந்திரி யார் மந்திரி இல்லைன்றதை நாங்கள் முடிவு பண்ண முடியாது, முதலமைச்சரின் தனி உரிமை அது, prerogative of the chief minister, அதில் நாங்கள் தலையிட முடியாது. ஆனால் சிறையில் இருக்கக்கூடிய ஒருத்தர் அமைச்சராக இருப்பது என்பது இந்திய அரசியலமைப்பு சாசனத்தின் மீதான மோசடி என்று உயர்நீதிமன்றம் குறிப்பிட்டது.
அதை ஒரு அண்டர்லைன் பண்ணுறாங்க.
அதை அண்டர்லைன் பண்ணுறாங்க. மாரல் எத்திக்கல் ஆங்கிளில் இந்திய அரசியலமைப்பு சாசனத்தின் விழுமியங்களின்படி சிறையில் இருக்கக்கூடிய ஒருவர் அமைச்சராக தொடர முடியாது. அப்படி தொடர்வாரேயானால் அது இந்திய அரசியலமைப்பு சாசனத்தின் மீதான மோசடி என்று தெளிவாக உச்சநீதிமன்றம் சென்னை உயர்நீதிமன்றம் தெரிவித்தது. மறுபடியும் அதில் அந்த கேஸை போட்டது வந்து முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமாரோட மகன் ஜெயபிரதீப்னு நினைக்கிறேன் பேர். அவங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனாங்க. சுப்ரீம் கோர்ட்டு தெளிவாக சொல்லிடுச்சு, அது உண்மைதான். அது யார் முதலமைச்சர் மந்திரி யார் எந்திரி அப்படின்றது முதலமைச்சர் தான் முடிச்சார். அதில் அந்த அதிகாரத்தில் யாரும் தலையிட முடியாது. ஆனால் அரசியல் என்பது வெறும் சட்டங்கள் திட்டங்களின்படி மட்டும் நடக்கிறதில்லை, மாரல் வேல்யூஸ் இருக்குது. ஒருத்தன் ஜெயிலில் இருந்துக்கிட்டு அமைச்சராக இருக்கான்னா அது கேலி கூத்து. திமுக இதை கொண்டாடலாம்.
இலாக்கா இல்லாத அமைச்சராக சொல்கிறாரு.
ஆமாம், செந்தில் பாலாஜியை கவர்னர் டிஸ்மிஸ் பண்ணப்போ எல்லாருமே வந்து கண்டனம் தெரிவித்தாங்க, இன்க்ளூடிங் those Senthil Balaji அமைச்சரவையில் நீடிக்கக்கூடாது, அவராக ராஜினாமா பண்ணணும், இல்லை ஸ்டாலின் அவரை பதவியை ட்ராப் பண்ணணும்னு சொன்னவங்க கூட கவர்னர் அவரை நீக்கினப்போ கண்டனம் தெரிவித்தாங்க, கவர்னர் பண்ணது தப்புன்னு. நான் கூட அப்படி தான் தெரிவித்து பேசினது, கவர்னர் செய்தது தவறுன்னு. இன்றைக்கி உச்சநீதிமன்றத்தோட தீர்ப்பு அந்த கருத்தை வலுப்படுத்தி இருக்கிறது. ஆனால் அரசியல் என்பது வெறும் சட்டங்கள் மட்டும் கிடையாது, மாரல் வேல்யூஸ்ன்னு சிலது இருக்குது. சிறையில் இருக்கக்கூடிய ஒருத்தர் எப்படி அமைச்சராக இருக்க முடியும்? ரெண்டாவதாக இப்போ பொன்முடி தண்டிக்கப்பட்டிருக்கார், அவரும் அமைச்சரவையில் இருக்கார். செக்ரட்டேரியட் போனீங்கன்னா பொன்முடி கீழே அவரோட இலாக்கா போட்டிருக்கு, ஆ சாரி க அமைச்சர்னு போட்டிருக்கு, அமைச்சர் பொன்முடி எந்த இலாக்கான்னு போடலை.
அமைச்சர் அமைச்சர் பொன்முடி
இதெல்லாம் எந்த விதத்தில் நியாயம்? உயரிய விழுமியங்களை பேசுகிற திமுக நீதிமன்றத்தில் அவங்க ஜெயிச்சிருக்கலாங்க, மக்கள் மன்றத்தில் தோற்கடிக்கப்பட போகிறார்கள், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். செந்தில் பாலாஜி விஷயத்திலையும் பொன்முடி விஷயத்திலையும் திமுக அரசின் செயல்பாடுகள் என்பவை நாகரிக அரசியலுக்கும் அறம் சார்ந்த அரசியலுக்கும் சற்றே எதிரானது.
டீசெண்டாக செந்தில் பாலாஜி பொன்முடி ஹேண்டில் பண்ணியிருக்காங்க.
டீசெண்டாக அவங்களே வந்து முதலமைச்சரே அவரை டிஸ்மிஸ் பண்ணியிருக்கணும், டிஸ்மி ட்ராப் பண்ணியிருக்கணும், பொன்முடி அவரே ராஜினாமா பண்ணியிருக்கணும், இல்லை சிஎம் டிஸ்மிஸ் பண்ணியிருக்கணும். அமைச்சர்னு போர்டு எப்படிங்க தொங்குது இன்னமும் ஒரு அலுவலகத்தில் எப்படி தொங்குது? சுப்ரீம் கோர்ட்டில் நீங்கள் போய் வந்து சென்டென்ஸுக்கு ஸ்டே வாங்கி கன்விக்ஷனுக்கு ஸ்டே வாங்கினா தான் ஜெயிலுக்கு போகாமல் தப்ப முடியும். கன்விக்ஷனுக்கு ஸ்டே கொடுக்க மாட்டோம், ஸ்டேக்கு சென்டென்ஸுக்கு ஸ்டே பண்ணாலும் ஜெயிலுக்கு போகாமல் தப்பிச்சிடலாம், ஓகே நான் ஒத்துக்கிறேன். ஆனால் அமைச்சர்னு எப்படி நீடிக்க முடியும்? சட்டப்படி முதலமைச்சரை வந்து உத்தரவு போட்டு முதலமைச்சருக்கு அவர் அமைச்சரை வந்து நீக்குங்கன்னு சொல்கிறதுக்கு இடம் கிடையாது, அது உச்சநீதிமன்றம் சொல்லுது. பட் இவங்களுக்காக தோணணும் இல்லையா? இதே எடப்பாடி பீரியடில் யாராவது ஒரு அமைச்சர் இருந்திருந்தால் நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்டு பதவி போய் சுப்ரீம் கோர்ட்டில் அப்பீல் போட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்க ஸ்டேஜில் ஒருத்தர் இருந்திருந்தா, ஆ அல்லது நம்ம இவர் இருந்திருந்தா, செந்தில் பாலாஜி மாதிரி ஜெயிலுக்கே ஒருத்தர் போயிருந்தாருன்னா திமுக அப்போ வந்து அண்ணா திமுக அவங்க அமைச்சர்கள் வந்து விலக்கி இருக்குமா வச்சுருக்குமா?
பாலகிருஷ்ணா ரெட்டி பண்ணுறோம்.
கண்டிப்பாக விலக்கி இருப்பாங்க, விலக்கி தான் இருப்பாங்க அவங்க. சரி, பாலகிருஷ்ணா கேஸில் ஸ்டே வாங்கினாங்க அவங்க இல்லையா? இது ஸ்டே இன்னும் வரலையே. ஸ்டே வந்தாலும் சென்டென்ஸுக்கு தான் ஸ்டே, கன்விக்ஷனுக்கு ஸ்டே இல்லை. அப்படி என்றால் நீங்கள் குற்றவாளி என்பது அப்படியே இருக்கிறது, தண்டனை தான் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. ஒரு குற்றவாளி எப்படி அமைச்சராக தொடர முடியும்? செந்தில் பாலாஜி இன்னும் மோசம், அவர் அண்டர் ட்ரையல் தீர்ப்பு வரல, ஆனால் சிறை கொட்டடியில் இருக்காருங்க, ஏழு மாதமாக சிறையில் இருக்காருங்க. இன்னமும் அவரை பதவியில் வச்சுக்கிட்டு இருக்கீங்க, எந்த விதத்தில் நியாயம்? சுப்ரீம் கோர்ட்டில் திமுக ஜெயிச்சிருக்கலாங்க, ஆனால் மக்கள் மன்றத்தில் திமுக என்றோ தோற்கடிக்கப்பட்டு விட்டது. இப்போ செந்தில் பாலாஜி விஷயத்துலையும் பொன்முடி விஷயத்துலையும் மொத்தமாக ஊழல் குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளாகி இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள் இருக்காங்க இல்லையா, அந்த விஷயத்துலையெல்லாம் நீங்கள் அதில் திமுகவோட செயல்பாடுகளை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஏமாற்றம் அளிப்பதாகவும் வேதனையாகவும் தான் அது இருந்து கொண்டிருக்கிறது. இருபத்தி நாலு எலெக்ஷனில் நம்ம நாற்பது சீட்டும் ஜெயிச்சிடலான்னு திமுக மனப்பால் குடித்து கொண்டிருக்கிறது. அதனுடைய விளைவு தான் ஒருவர் சிறையில் இருக்கும்போது தான் அவர் அமைச்சராக வச்சுக்கிறதும், இன்னொருத்தரை கன்விக்ட் பண்ணி கோர்ட்டே உத்தரவுப்பட்ட பிறகும் அவரை டிஸ்மிஸ் பண்ணாமல் வச்சுருக்கிறதும் ஏற்புடையதல்ல. இதை திராவிட மாடல் அரசு என்று யாராவது சொல்வார்களே ஆனால் அது வெட்கக்கேடானதாகத்தான் இருக்க முடியும்.
ஸோ சொல்லொன்று செயல் ஒன்றாக செயல்படுறாரு முதல்வர்.
அப்படி தானேங்க இருக்காங்க பெரிய பெரிய நீங்கள் வந்து சொல்லொன்றும் செயலொன்றும் எதுலன்னா இந்த திராவிட மாடலு, சமூக நீதி, திராவிட ஸ்டாக்கு இதெல்லாம் மட்டும் இல்லை, இதுவும் காரணம். இதை விட முக்கிய காரணம் எதுன்னா, நீங்கள் பவரில் இருக்கும்போது இந்த மாதிரி விஷயங்களில் என்ன நடவடிக்கை எடுக்கணும் அரசை வலியுறுத்துனீங்களோ இன்றைக்கி நீங்களே அதை செய்யாமல் இருக்கிறது. அப்போ இது இரட்டை நிலைப்பாடு தானே. தென்னிந்தியாவின் ஜாலியன் வாலாபாக்னு தூத்துக்குடியை சொன்னீங்க, சம்மந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு உங்கள் எலெக்ஷன் உங்கள் டேர்மில் ப்ரமோஷன் கொடுக்குறீங்க.
ப்ரொமோஷன் கொடுக்குறாங்க.
அப்போ இதுக்கு என்ன பேர்?
இது வந்து முதல்வர் அவர்களுடைய கவனத்துக்கு போகுதா இல்லையா சார்? இப்படி
தாராளமாக போகுது, போகாமல்லாம் இருக்காது. போகாமல் இருக்குன்னா இதை விட ஆபத்து. ஒமிஷன்ஸை மன்னிச்சலாம் அரசாங்கம் இல்லை, கமிஷன்ஸை மன்னி கம் சாரி கமிஷன்ஸை மன்னிக்கலாம்.
இல்லை பயங்கரமாக எதிர்த்து போராடினார், அதனால கேட்குறேன் சார்.
அதான் சொல்கிறேன், ஒரு அரசாங்கத்தின் அத்துமீறலை நீங்கள் பொறுத்து கொள்ளலாம், அங்கீகரிக்கலாம். ஆனால் ஒரு அரசாங்கத்தின் செயலின்மையை, performance below the pass mark அனுமதிக்கவே முடியாது. அது அழிவுக்கு அறிகுறி, ஆபத்தானது.
ஏன்னா
துரதிருஷ்டவசமாக திமுக அரசு செல்லக்கூடிய பாதை என்பது மிகுந்த வேதனையானது, ஏமாற்றம் அளிப்பது. இதே தூத்துக்குடி துப்பாக்கி சூடு சம்பவத்தை ஜாலியன் வாலாபாக், தென்னிந்தியாவின் ஜாலியன் வாலாபாக் என்று வர்ணித்த நம்முடைய இன்றைய முதலமைச்சர் இன்றைக்கி என்ன ஸ்டாண்ட் எடுக்கிறார்? எதற்காக அந்த அதிகாரிகளை நீங்கள் காப்பாற்றுகிறீர்கள்?
கூட்டணி கட்சியான சிபிஎம் கூட கண்டிச்சிருக்காங்க.
எஸ், சிபிஎம் சிபிஐ ரெண்டு பேருமே கண்டிச்சிருக்காங்க. ஆகவே இந்த இரட்டை நிலைப்பாடு இந்த அரசுக்கு, திமுக அரசுக்கு பெரும் கேட்டை கொண்டு வரும்.
மக்கள் மன்றத்தில் எதிர்க்கட்சியாக இருக்கும்போது ஒரு பேச்சு, ஆளும் கட்சியாக மாறிய பிறகு ஒரு பேச்சு என்பதெல்லாம் அரசன் மீதான நம்பிக்கையை வெகு விரைவில் தகர்த்து எறிந்துவிடும்.
கேலோ போட்டியை துவக்கி வைப்பதற்காக பிரதமர் மோடி அவர்களை நேரில் சந்தித்து மாநில விளையாட்டுத்துறை அமைச்சரான உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து சந்தித்து நீங்கள் வந்து நிச்சயமாக வந்து போட்டியை வந்து தொடங்கி வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. இந்த போட்டி வந்து சென்னை, கோவை, மதுரை, திருச்சி உள்ளிட்ட நகரங்களில் வந்து பெருநகரங்களில் வந்து நடைபெறுது. ஸோ இதெல்லாமே தாண்டி ஏன் ஸ்டாலின் அவர்களே வைத்து இந்த விழாவை வந்து துவக்கலாமே, ஏன் வந்து பிரதமர் அழைத்ததோட காரணம்? ஸோ இதனுடைய பின்னணி என்ன? இது அரசியலாக பார்க்க பார்க்கலாமா இல்லை அரசு முறை விவகாரமாக கருதிட்டு போயிடலாமா?
எல்லாமே அரசியல் தான், அரசியல் இல்லாமல் எதுவுமே கிடையாது. இது வெறுமே நிர்வாக காரணம் என்று நீங்கள் பார்க்க முடியாது. பொன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அமைச்சரவையில் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அவர் வந்து முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு அமைச்சரில் கடைசியில் முப்பத்தி மூணாவது ரேங்க்கில் இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர் தான் அவர்.
அவர் டிபார்ட்மெண்ட் ஸ்போர்ட் டெவலப்மெண்ட்
ஆனால் அந்த டிபார்ட்மெண்ட் அங்கே தான் வரும். ஆனால் எந்த ரேங்க் ஒரு முதல் அமைச்சருக்கு கொடுப்பது என்பது முதலமைச்சரின் தனி உரிமை. அதனால் அவர் ஏழாவது ரேங்க்கோ எட்டாவது ரேங்காக கொடுத்துருக்காங்க. பல சீனியர்ஸுக்கு முன்னால் அவர் இருக்கார். உதாரணத்துக்கு முத்துசாமின்னு ஒரு மந்திரி, எம்ஜிஆருக்கு ஆ எம்ஜிஆர் பீரியடில் இருந்தவர் அவர்.
வீட்டு வசதி
எம்ஜிஆர்கிட்ட இருந்தவருங்க. அப்போ இப்போ இருக்கவங்கலாம் இந்த இந்த பசங்கள்லாம் பிறந்திருக்க கூட மாட்டாங்க. அப்போ ஆற மந்திரி அந்தவர், ஜெயலலிதா கிட்ட மந்திரி அந்தவர், அவர் வந்து இன்றைக்கி அவருக்கு ஹைரார்க்கியில் முத்துசாமிக்கு மேலே இருக்கார் உதய உதய உதயநிதி. அவர் வயசு கூட ஒரு அனுபவம் கிடையாது. பட் அது வந்து நம்ம கேட்க முடியாது பை ரைட். ஏன்னு கேட்டிங்கன்னா அது முதலமைச்சரின் தனி உரிமை. ஃபைன். ரெண்டாவது, அஃபிஷியல் ரேங்க்கில் ஏழாவதாக என்னமோ இருக்கார் அவர். அவரோட உண்மையான ரேங்க்கு லாஸ்ட் ரேங்க்கு முப்பத்தி மூணு ரேங்க்கு. ஆனால் அது ஏழாவது ரேங்க்கில் கவர்மெண்ட்டு கொடுத்துச்சு, அதனால் இருக்கார். ஏழாவது ரேங்கே வச்சுப்போம். ஏழாவது ரேங்க்கில் ஒரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு அமைச்சரை மோடி பார்க்கலாம் மாட்டார். மோடியோட ஸ்டாண்டர்டு ஸ்டேச்சருக்கு அவர் சிஎம்மோட தான் டீல் பண்ணுவார்.
ஓகே
இல்லை சிஎம் உடம்பு சரியில்லை, இல்லை சிஎம் களத்தில் இல்லை, அரசியல் களத்திலே இல்லைன்னு வச்சுக்கோங்க. அப்போ சீனியர் மினிஸ்டர்ஸ் ஒருத்தர் ரெண்டு பேர் அவங்கள தான் மோடி பார்ப்பார். சிஎம் உயிரோடு இருக்கும்போதே அமைச்சரவையில் வந்து ஆக்சுவலாக அவர் ஏழாவது இடம். ஆனால் எனக்கு அந்த டிபார்ட்மெண்ட்டு பார்த்தீங்கன்னா கீழே கிடக்கும். அதனுடைய அமைச்சரை மோடி சந்திக்கிறார் என்றால் ஃபைன், நிச்சயமாக இது அரசியல் தான். வரக்கூடிய தகவல்கள் என்ன சொல்லுகின்றன என்றால், டெபுட்டி சீஃப் மினிஸ்டராக நான் பொறுப்பேற்றுக் கொள்ளப் போகிறேன், உங்களுடைய ஆசீர்வாதம் வேண்டும் என்பதற்காகத்தான் முதலமைச்சரின் மகன், அன்பு மகன் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இந்தியாவின் பிரதம மந்திரியை சந்தித்தது என்கிறார்கள்.
இரண்டு முறை சந்திச்சிருக்காரு. அதான்
ரெண்டு முறை சந்தி ரெண்டு முறை எப்படி பிரைம் மினிஸ்டர் அப்பாயின்மெண்ட் கொடுப்பாரு? பிரைம் மினிஸ்டர்கிட்ட அப்பாயின்மெண்ட்லாம் வாங்க முடியாதுங்க. சாதாரண ஒரு மந்திரிங்க தான், சோட்டாமா மாநில முதலமைச்சருக்கு தான் அந்த மரியாதை உண்டு.
இல்லை ஒரு மாநில அமைச்சராக அந்த ஓகே
நாளைக்கு நீங்கள் எதை வேணால் எடுத்துகிட்டு போவீங்க, பொது பிரச்சனையே இல்லாமல் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனையை கூட எடுத்துகிட்டு போவீங்க. நான் சொல்கிறது பிரதமர் யாரை வேணால் சந்திக்கலாம். ஒரு நாட்டின் கடைசி குடிமகனை கூட பிரதமர் அந்த கடைசி குடிமகன் விரும்பினால் சந்திக்க வேண்டும், அது வேறு. ஆனால் அப்படி தான் இருக்கா இன்றைக்கி? அப்போ பிஜேபி கவர்மெண்ட்டோட அளவுகோல் படி பார்த்தீங்கன்னா அவங்க எப்படி உங்களுக்குலாம் அப்போ ஆர்டர் ஆடியன்ஸ் கொடுப்பாங்க?
அவன் ஏன் கொடுக்குறான்னா ஃபைன். திமுக பாஜக உறவில் எப்படி சொல்கிறது, அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கூட்டணி மாறிடுவாங்க அப்படிலாம் நான் சத்தியமாக சொல்லலை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் திமுக காங்கிரஸ் கூட்டணி கண்டிப்பாக தொடரும், கண்டிப்பாக தொடரும், கண்டிப்பாக தொடரும் திமுக காங்கிரஸ் கூட்டணி இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தலில். அதிலெல்லாம் உங்களுக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம். பட் ஏதோ ஒரு விதத்தில் மோடியோட குட் புக்ஸில் இருக்கிறதுக்கு திமுக விரும்புது, குறிப்பாக உதயநிதி ஸ்டாலின் விரும்புகிறார். ஹிந்தி தெரியாது போடா அப்படின்னு மணின்னு போட்டுட்டு கேலோ இந்தியாவுக்கு போய் இன்விடேஷன் கொடுக்கறது முரண்பாடு இல்லையா?
இல்லை, இப்போ கூட சனாதன பிரச்சனை வந்துச்சு, உங்க அப்பன் வீட்டு பணமா அப்படின்னு சொல்லிட்டுலாம் நிதியமைச்சர் கடுமையான வார்த்தைகளை கேட்டாரு.
நிர்வாக
ஸோ இதெல்லாம் பெரும் ஒரு கொந்தளிப்பு ஏற்பட்டுச்சு.
அதாவது நிர்வாக ரீதியான ஒத்துழைப்பு வேறு, அரசியல் ரீதியான ஒத்துழைப்பு வேறு. இது புரிந்து கொள்ளாமல் உதயநிதியை சாடுகிறார்கள்னு திமுக நண்பர்களும் ஐடி விங்கில் இருக்கவங்களும் வீடியோ வீடியோவாக போடுறாங்க, ட்விட்டரில் எழுதுகிறாங்க. நம்ம கேட்குற கேள்வியும் உங்களுக்கு புரியல, நுவான்ஸ் தான் நம்ம கேட்குறோம். மோடி ஒருத்தருக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்குறாருன்னா அவர் தரப்பில் ஏதோ லாபம் இல்லாமல் கொடுக்க மாட்டார். ஒரு முதலமைச்சரும் கிடையாது அவர், உதயநிதி சாதாரண அமைச்சர் தான் அவர். அப்படி இருக்கும்போது ஏன் அப்பாயின்மெண்ட் கொடுக்குறாரு? யோசிக்கணும். புருவங்களை புருவங்களை உயர்த்தக்கூடியது. நான் யாருக்கும் உள்நோக்கம் கற்பிக்கல. ஆனால் சிஸ்டம் எப்படி இருக்குது? இந்தியா பூரா கிட்டத்தட்ட முப்பத்தாறு மாநிலங்கள் இருக்குது.
யூனியன் பிரதேசமும்
குஜராத்தில் பிஜேபி ஆளக்கூடிய குஜராத்தில் யூபியில் கூட ஒரு சோட்டா மந்திரி போய் பிஎம் பார்க்க முடியாது. அது ஒரு மணி நேரம், ஒரு வருஷத்தில் ரெண்டு தடவை பார்த்துருக்காரு. அது ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, more than what meets the eye. திமுக பாஜக உறவில் ஏதோ ஒரு நல்லிணக்கம், கைகுலுக்கல் ஏற்பட்டிருக்கிறது என்று தான் தோன்றுகிறது. அப்படித்தான் நான் இதை பார்க்கிறேன். மற்றபடி இது டீட்டெயிலாக இதை சொல்கிறதுக்கு நம்மகிட்ட ஆதாரங்கள் இல்லை. யூசி, அரசியலை ரெண்டு விதமாக பேசலாம், சம்பவங்களை அரசியலை. ஒன்று, உங்களுக்கு சோர்ஸ் வந்துன்னா அதை வச்சு நீங்கள் பேசுறது. ரெண்டாவது, சோர்ஸ் எல்லாம் தேவையில்லை. விஷயம் பேப்பரில் இருக்கக்கூடிய, டிவியில் கேட்கக்கூடிய க்ரெடிபிளாக நம்பகத்தன்மை உள்ள பேப்பரில் எழுதுறத ஃபுல்லாக பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தேவையான ஞானம் வந்துடும். எயிட்டி பர்சன்ட் இன்ஃபர்மேஷன் இன்டெலிஜென்ஸுன்றது ஓப்பன் சோர்ஸ் தான். அது உங்கள் அனலிட்டிக்கல் இருபது பர்சன்ட் தான் சோர்ஸ். அனலிட்டிக்கல் மைண்டை யூஸ் பண்ணி எப்படி புரிஞ்சுக்கிறீங்கன்றது தான் உங்களோட தலை, உங்களோட சாமர்த்தியம். இப்போ உதயநிதி போய் மோடியை பார்த்தது பெரும்பாலான காட்சி ஊடகங்களும் அச்சு ஊடகங்களும் தமிழ்நாட்டில் அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்காமல் கீழே போட்டு அமுக்குறாங்க. யூடியூப்பில் வந்து திமுகவின் இணைய கூலிப்படை இருக்கு இல்லையா, அது இது சம்மந்தமான வீடியோஸ்லாம் பெருசாக போகாமல் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி தடுத்துடுது. மூத்த பத்திரிகையாளர்கள், மூத்த அரசியல் விமர்சகர்கள்லாம் இருக்காங்க தமிழ்நாட்டில். அவங்கெல்லாம் இது ஏன் பெருசாக பேச வேண்டிய அளவுக்கு பேசலை? ஏன்னா திமுகவோட இன்ஃப்ளூயன்ஸுன்றது மீடியா மேலே அவ்வளோ தூரம் இருக்குது. எந்த செய்தியை யார் போடணும் போடக்கூடாதுன்னு கடினமான நேரங்களில், எல்லா நேரங்களிலும் இல்லை, கடினமான நேரங்களில். இப்போ உதாரணத்துக்கு சென்னை ஒரு மாதத்துக்கு மேலே வந்த சென்னை வெள்ளத்தில் சேட்டலைட் சேனல்ஸோட ரோல் என்ன?
சென்னை ஃப்ளட்டு
உங்களை மாதிரி யூடியூப் சேனல்ஸ் இல்லைன்னா மக்களுக்கு உண்மையாக தெரிஞ்சிருக்காது. எவ்வளோ தூரம் சப்ரஸ் பண்ண முடியுமோ அவ்வளோ தூரம் சப்ரஸ் பண்ணான், அழி அழிச்சான் போட்டு.
இன்ஃபர்மேஷனை கொலாப்ஸ் பண்ணாங்க, வெளியில் வர விடாமல். பட் எப்படியோ மீறி வந்துடுச்சு. அது சோஷியல் மீடியா இருக்கிறதால தான் வந்தது. சோஷியல் மீடியா இல்லைனா வேறு விதத்தில் வரும். நெரேட்டிவை dmk கவர்மெண்ட் மீடியா நெரேட்டிவை, எஸ்பெஷலி மெயின் ஸ்ட்ரீம் மீடியா நெரேட்டிவை திமுக கவர்மெண்ட் கண்ட்ரோல் பண்ண நினைக்குது. ஓரளவு வெற்றியும் பெற்றிருக்கிறது, தொடர்ந்து கண்ட்ரோல் பண்ணுகிறது என்பது உண்மை, உண்மை, உண்மை. டெல்லிக்கு வந்து கோடி மீடியா, கோடினா மடியில் உட்காந்துருக்க மீடியா. தமிழ்நாட்டுக்கு ஸ்டாலினுக்கு இசைவான மீடியா. ஸ்டாலின் மனம் கோணாமல் செய்தி போடணும். அவரை வந்து மகம் சொல்லிக்கிற மாதிரி வச்சுக்கூடாது, அவர் மனம் மருந்தக்கூடாது. இதுக்குன்னே ஒரு பெரிய டிபார்ட்மெண்ட்டு கவர்மெண்ட்டுக்குள்ளேயும் வெளியிலையும் இயங்குது. யாராவது மா திமுக கவர்மெண்ட்டுக்கு எதிராக எவ்வளவு தரவுகளோடு நியூஸ் போட்டாலும் ஏன் போடுறீங்கன்னு முதல்ல அவங்கள கெஜுவல் பண்ணுவாங்க. அப்புறம் அவங்க அவங்களோட நிறுவனத்தில் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி முடிஞ்சால் அவங்கள ஓரம் கட்டுவாங்க, இல்லை வேலையை விட்டு தூக்குவாங்க. ரெண்டும் நடக்கலை அல்லது ரெண்டுமே நடந்துகிட்டு இருக்கும்போது, குறிப்பாக ரெண்டும் நடக்கலைன்னா அந்த உண்மையை பேசக்கூடியவர்கள் மீது எதிர்த்தாக்குதலை சோஷியல் மீடியாவில் திமுகவோட இணைய கூலி படை இருக்குல்ல, காசு வாங்கிட்டு எதை வேணால் செய்யறது, அந்த கூலி படையை ஏவி செய்வாங்க. டெல்லியில் மீடியா எப்படி மோடி காலடியில் விழுந்து கிடக்கிறதோ, தமிழ்நாட்டு மீடியா மோடி காலடி ஸ்டாலின் காலடியில் விழுந்து கிடக்கிறது. இதுதான் உண்மை, இதுதான் உண்மை.
சார், ஒரு மூத்த பத்திரிகையாளராக நீங்களே சொல்லும்போது அதிர்ச்சியாக
ஆமாம், அப்புறம் நான் ஏன் பொய் சொல்ல போகிறேன்? எனக்கு நான் பைத்தியமாக பொய் சொல்கிறதுக்கு? எடப்பாடி பீரியடில் கூட இவ்வளோ தூரம் மீடியாவை கண்ட்ரோல் பண்ணல. எடப்பாடி கவர்மெண்ட்டை அந்த நாலரை வருஷம் எடப்பாடி கவர்மெண்ட்டை எடப்பாடியோட கவர்மெண்ட்டை நாலரை வருஷம் அதிமுக கவர்மெண்ட்டை விமர்சித்ததில் மீடியா இருபது பர்சன்ட் கூட இன்றைக்கி திமுக கவர்மெண்ட்டை விமர்சிக்கலை. அப்படியே கிட் கிளவ்ஸோட தான் ஹேண்டில் பண்ணிகிட்டு இருக்குது. எது நடந்தாலும் உடனடியாக வந்து அங்கே வந்து அந்த நெரேட்டிவை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு கவர்மெண்ட் இதுக்குன்னே அவங்க ஒரு பெரிய டீமெல்லாம் வச்சுருக்காங்க. ஆளும் தரப்பில் தொள்ளாயிரம் பேர் வேலை செய்கிறாங்களா, அதில்
இருக்கு.
நாலு அஞ்சு ஆறு ஆஃபீஸ் போட்டிருக்காங்க, அஞ்சு ஆறு ஆஃபீஸ் போட்டிருக்காங்க. மீடியாவுக்கு எப்படி எதிர்வினை ஆற்றுவது, அரசுக்கு எதிரான செய்திகள் வந்தால் அதற்கு எதிர்வினை எப்படி ஆற்றுவது, இதுதான் அவங்களுக்கான வேலையை. ஆயிரக்கணக்கில் சிலருக்கு லட்சக்கணக்கிலலாம் சம்பளம் கொடுக்குறாங்க, லட்சக்கணக்கில் கொடுக்குறாங்க.
லட்சம்.
அரசை விமர்சிப்பவர்களை தொடர்ந்து அரசை ஆதாரங்களுடன் கண்ணியமாக மறுக்க முடியாத ஆதாரங்களுடன் விமர்சிப்பவர்களை தனிமனித தாக்குதல்கள் செய்வது. அவங்க நிறுவனம் சார்ந்து எங்கன்னா அந்த நிறுவனத்தையே விலைக்கு வாங்கி அவங்கள வேலைக்கு நெருக்கடி உண்டாக்குறது. Social media platform, YouTube, individual ஜேர்னலிஸ்ட்டை வந்து ஒன்று பணத்துக்கு விலைக்கு வாங்க பார்க்குறது, அவன் விலைக்கு ம மசிய மாட்டேன்றான்னா அவனை பற்றின அவதூறை பரப்புறது. இதான் இன்றைக்கி நடந்துகிட்ருக்கு. டெல்லியில் எப்படி கோடி மீடியாவோ, தமிழ்நாட்டில் ஸ்டாலினுக்கு கோடின்றது வந்து மோடி கோடின்னு இல்லை, கோடின்றது மடியில் உட்காந்துருக்க மீடியா, லேப்டாப். அங்கே எப்படி மீடியா தொண்ணூறு பர்சன்ட் மோடி மடியில் அமர்ந்திருக்கிறதோ, இங்கே இருக்க மீடியா ஸ்டாலின் அவர்களுடைய காலடியில் விழுந்து கிடக்கிறது. இதுதான் உண்மை. உண்மையை வெளியில் வர விடாமல் எவ்வளோ பண்ண முடியுமோ அவ்வளோ பண்ணுறாங்க. இந்த மழை வெள்ளத்தில் சேட்டலைட் சேனல்ஸோட ரோல் என்ன, யூடியூப் சேனல்ஸோட ரோல் என்ன? யூடியூப் இல்லைன்னா வெளியிலே உண்மை வந்திருக்காது. ஸ்டாலின் தொகுதியிலே கழுத்து வரைக்கும் தண்ணிங்க கொளத்தூரில், அது போட வேண்டியதானே, ஏன் போடல? அது போட்டால் என்ன தப்பு? தவறுகளை திருத்தி கொண்டு அந்த அந்த கான்ஸ்டியூன்சியை வந்து இன்னும் வளப்படுத்துறதுக்கு அது உதவும். ஒரு விதத்தில் இந்த மீடியா கேடு செய்யுது கவர்மெண்ட்டுக்கு. உண்மையை வெளியில் கொண்டு வந்தால் தானே அவன் ஆக்ஷன் எடுப்பான். அவன் மகன் கோணிடுன்ட்டு போடாமல் இருக்கானுங்க. அதை தான் நான் சொன்னேன். மீடியா ஜெயலலிதா பீரியடில், குறிப்பாக ஜெயலலிதா செத்த பிறகு எடப்பாடி நாலரை வருஷம் பீரியடில் அதிமுகவை, அன்றைய ஆளும் கட்சியான அதிமுகவை விமர்சித்ததில் இருபது பர்சன்ட் கூட இன்றைக்கி சேட்டலைட் சேனலும் பிரிண்ட்டும் அவங்க ரெண்டு பேரும் மட்டும் சொல்கிறேன், பத்து பர்சன்ட் கூட எடப்பாடி விமர்சித்ததில் பத்து பர்சன்ட் கூட இந்த மீடியா திமுக மட்டும் விமர்சனம் பண்ணலை. ஒன்று கொடுக்க வேண்டியதை கொடுத்து பெற வேண்டியதை பெற்றுக்கொள்கிறார்கள். இல்லைன்னா வந்து அவனுக்கு பிரச்சனை இருக்குது, அந்த பிஸ்னஸை போய் நோண்டுவாங்க. விரும்பியே போய் செய்கிறவனும் இருக்கான். நீங்கள் உண்மையை உண்மையாக பேசுகிறதுக்கு திமுக எதிர்ப்பாளனாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. இவ்வளோ நடக்குது, தப்பு பண்ணுறீங்க, திருந்துங்கன்னு சொல்கிறோம். சொல்லிவிட்டு மறுபடியும் பார்லிமெண்ட் எலெக்ஷனில் கூட திமுக ஓட்டு போடுன்னு கூட நம்மளே கேட்கலாம். பிஜேபி தான் மெயின் எனிமின்னும் போது தப்பு கிடையாது. ஆனால் அதுக்காக நான் பிஜேபி தான் மெயின் எனிமி, மூணு மாதம் பொறுத்து உனக்கு நான் ஓட்டு கேட்க போகிறேன்ற அந்த ஒரே காரணத்தை வச்சு இன்றைக்கி ஊரை கொள்ளடிக்கிறத அலோவ் பண்ண முடியாது. மோடியை காமிச்சு தமிழ்நாட்டில் கேடி வேலை செய்கிறதுக்கு யாருக்கும் உரிமை கிடையாது. அது ஆட்சியில் இருப்பவர்களோ இல்லாமல் இருப்பவர்களோ. நீங்கள் எப்படியோ பண்ணீங்கன்னா என்ன ஆகும்னா மோடியே பெட்டர்ன்றது பல பேர் வாயில் வர ஆரம்பிக்கும். பாதிக்கப்பட்டவனுக்கான அவுட்லெட் என்னங்க?
தேர்தலில் வேறு மாதிரி ரிசல்ட் போயிடும்.
ஆ இப்போ அரசு ஊழியர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கெல்லாம் வந்து கிட்டத்தட்ட ஒன்றரை ஆண்டு காலமாக வந்து ப்ரமோஷன் இல்லை, இன்னும் பல ப்ராமிஸ் பண்ண சலுகைகளே கொடுக்கல அவங்க.
ஒரு பக்கம் ஆசிரியர்கள் போராட்டம், சத்துணவு ஊழியர்கள் போராட்டம், இப்போ போக்குவரத்து ஊழியர்கள் போராட்டம்.
ஆசிரியர்கள்லாம் வந்து கொடுமைங்க. போக்குவரத்து போராட்டம் ரொம்ப மோசம். பதினஞ்சாயிரம் முடிஞ்சு போச்சு.
போக்குவரத்து இருந்துச்சுன்னா தமிழ்நாடே ஸ்தம்பிச்சிடும்
கடந்த பதிமூ பத்து ஆண்டுகளில் திமுக அண்ணா திமுக ரெண்டு பேரும் போக்குவரத்து தொழிலாளர்களை சூறையாடி இருக்கிறார்கள்.
சார். அவங்க வைக்கிற குற்றச்சாட்டை ஒன்று சொல்லணும்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட அவங்க அதிமுக ஆட்சியில் ஆறாயிரம் கோடி ரூபாயை வந்து இவங்களுக்கு கொடுக்க வேண்டிய நிதியை வந்து செலவு பண்ணிட்டோம் அப்படின்னு அந்த கவர்மெண்ட் சொல்லியிருக்காங்க. இப்போ ரெண்டரை ஆண்டுகளில் திமுகவும் அதே பதில சொல்லுது அப்படிங்கிறது எங்களால் ஏற்க முடியல அப்படிங்கிற ரீதியில் சிஐடியூவை சேர்ந்த தொழிலாளர் சங்க நிர்வாகிகளும் தெரிவிக்கிறாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த பணமெல்லாம் எங்கே தான் போச்சு?
நல்ல கேள்வி. எங்கே போச்சுன்றதை நீங்கள் சம்மந்தப்பட்ட அமைச்சர்கள்ட்ட தான் கேட்கணும். வேறு யாருக்கு தெரியும்? ஜெ ஜெயலலிதா பீரியடில் போக்குவரத்து தொழிலாளர்களை சுரண்டுனாங்கன்னா கருணாநிதி பி திமுக பீரியடில் இந்த சுரண்டல் இந்த தொடர்ந்து கொண்டு தான் இருக்கிறது. அன்றைக்கி நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அதை பண்ணிவிடுவோம் இதை பண்ணிவிடுவோம்னு பெரிய மா ஹை மாரல் கிரவுண்ட் எடுத்த திமுக இன்றைக்கி ஏன் ஒன்றை கூட நிறைவேற்ற முடியாமல் நிற்குது? சிக்கல் தானே உங்களுக்கு வந்து. என்றைக்குமே வார்த்தைகளை நாம் அளந்து விட வேண்டும். அதிகப்படியான வாக்குறுதிகளை கொடுக்கக்கூடாது. கொடுத்துட்டோன்னா நிறைவேற்ற முடியலன்னா நேர்மையாக ஒத்துக்கணும். தப்பு பண்ணிட்டோம், இனிமேல் தப்பு நடக்காது, பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கிறோம்னு சொல்லணும். அந்த ஆங்கிளும் கிடையாது.
நிதி நெருக்கடின்னு சொல்கிறாங்க.
நிறைவேற்றுறதே கிடையாது. நிறைவேற்றுறது அதாவது வந்து என்டர்டெயின் பண்ணுறதே கிடையாது. நிதி நிலைமை மோசமாக தாங்க இருக்குது. நீ மேனிஃபெஸ்டோவில் கொடுக்கும்போது மட்டும் என்ன தேனும் பாலும் ஓ ஓடிச்சா? ஒவ்வொரு போக்குவரத்து தொழிலாளி என்ன டெய்லி ஒரு லட்சம் சம்பாதிச்சானா? அது அப்பயும் நஷ்டத்தில் தானே போச்சு. அப்போ என்ன தைரியத்தில் நீ இவ்வளோ வாக்குறுதியை கொடுத்த? அது நம்பி மக்கள் நம்ப வச்சு கழுத்து இருக்கிறது தானே, நம்ப வச்சு கழுத்து இருக்கிறது தானே பேர் இதுக்கு. அதை தானே செய்யுது கவர்மெண்ட்டு. இவர்களுடைய பிரச்சனைகளில் பெரும்பாலான பிரச்சனைகள் மேனிஃபெஸ்டோலேருந்து வந்த பிரச்சனை, அந்த தேர்தல் வாக்குறுதிகளிலிருந்து வந்து.
அது திமுகவே உருவாக்கிட்ட பிரச்சனை எடுத்துக்கலாம்.
அப்படி தான் தெரிஞ்சோ தெரியாமல் அவர்களே உருவாக்கி கொண்டார்கள். என்னெல்லாம் சொன்னாங்க ஞாபகம் இருக்குல்ல? மகளிர் உரிமை தொகை வந்தோன்னே நாங்கள் ரெண்டரை வருஷம் ஆகுது, ரெண்டரை வருஷம் பொறுத்து தான் நீ ஆரம்பிக்கிற. அதில் எக்கச்சக்க கண்டிஷன்ஸ். சொந்த வீட்டுக்காரனுக்கு வருது, சொந்த வீட்டில் வாடகைக்கு இருக்க வேலைக்காரிக்கு வரல. என்ன இப்போ என்ன கவர்மெண்ட் என்ன தகுதி?
தகுதியின் அடிப்படையில் அது வேற.
என்ன தகுதி? ஓட்டு போ அந்த மேனிஃபெஸ்டோவில் அந்த ப்ராமிஸ் பண்ணும்போது தகுதி உள்ளவங்களுக்குன்னு சொன்னீங்களா?
இல்லை, அந்த வார்த்தை இல்லை.
அப்புறம் அப்புறம் என்ன?
குடும்பத் தலைவர் அனைவருக்கும் மாதம் ஆயிரம்.
வாக்குறுதியை கொடுக்கும்போது அள்ளி விட்டுறது, நடைமுறைக்கு வரும்போது செக்ஸ் அண்ட் பேலன்ஸ்னுவாங்க. இது ரொம்ப நாள் ஓடாது.
கல்லூரி படிக்கக்கூடிய பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மகளிருக்கு நாங்கள் வந்து ஆயிரம் ரூபாய் கொடுத்து அவங்களுடைய வாழ்க்கையை வந்து முன்னேற்றும் விதமாக, அவருடைய பொருளாதார வளர்ச்சியை முன்னேற்றும் விதமாக கொடுக்குறோம் அப்படின்லாம் செயல் திட்டம் கொண்டு வந்திருக்காங்கன்னு சொல்கிறாங்களே திமுக தரப்பில்.
எது சொன்னீங்க?
இல்லை, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு,
கல்வி கடன் ரத்துன்றது என்னங்க ஆச்சு?
Female students.
கல்வி கடன் ரத்துன்னு ஒரு ப்ராமிஸ் கொடுத்தாங்க, ஞாபகம் இருக்கா? எவ்வளோ பேர் அதை நம்பி வந்து லோனெல்லாம் வாங்கி படிக்க வச்சோம். இன்றைக்கி என்னாச்சு அது? அந்த வாக்குறுதியை நிறைவேற்றலை, இல்லை முடியாத நேரம் சொல்லிட்டாங்க. கல்விக்கடன் ரத்தெல்லாம் வந்து இவங்களால் நம்பி படிக்க போய் இன்றைக்கி முடிச்சுட்டு உட்காந்துருக்கவங்க ரொம்ப பேருங்க. நகைக்கடன் ரத்து அந்த மாதிரி எம்ஜிஆர் காலத்தில் இருந்து அதிமுகவில் இருந்து ஜெயலலிதாவோட கடைசி எலெக்ஷனில் ஓட்டு போட்டவங்க கூட இருபத்தொன்னில் ஒரு மாற்றம் வேணும்ன்ட்டு போட்டாங்க. அதுக்கு இந்த கல்விக்கடன் ரத்தெல்லாம் உங்களுக்கு ஒரு உத்வேகமாக இருந்தது. என் புள்ள படிக்கிறான், என் பொண்ணு படிக்கிறான், ரெண்டு லட்சம் கடன் வாங்கிட்டேன், நாலு லட்சம் கடன் வாங்கிட்டேன், அதை ரத்து செஞ்சிருவார் ஸ்டாலின் ஐயா வந்தால் அப்படின்லாம் நினச்சிட்டு ஓட்டு போட்டு கடைசியில் ஒன்றுமே இல்லாமல் பண்ணி. ஏதோ குறை சொல்வதற்காக சொல்வதாக என்ன வேண்டாம். சொல் ஒன்று செயல் ஒன்றாகத்தான் இந்த அரசிடம் இருக்கிறது. என்ன அவங்களோட அதிர்ஷ்டம், பேரதிர்ஷ்டம், அவங்கள பற்றி எதிர்த்து எழுதுறதுக்கு மீடியா கிட்டத்தட்ட இல்லை. ரெண்டாவது, எதிர்கட்சிகள் டோட்டலாக கொலாப்ஸ் ஆகி கிடக்குது. இது ரெண்டும் அவங்களுக்கு பலமாயிடுச்சு. ஒரு பக்கம் எதிர்கட்சிங்க இல்லை, இன்னொரு பக்கம் மீடியா காலில் கிடக்குது, காலில் விழுந்து கிடக்குது. அதனால் வண்டி ஓடுது.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்துக்கள் கொடுப்பதற்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.